நீ சொல்லு, இந்த பாதை மாறணும், இது சாபமா இருக்குது, இது தரித்திரியமா இருக்குது, இதுல அற்புதத்தை என்னால பார்க்க முடியல, அப்பா என் வாழ்க்கை மாறணும், அப்பா என் வாழ்க்கையில நீங்க போடுற ட்ராக்ல நான் ஓடுறதுக்கு ரெடியா நிக்கிறேன், அப்பா வேற ட்ராக் எனக்கு வேண்டாம்ப்பா, வேற ஒரு பாதை வேண்டாம்ப்பா. அந்த எகிப்தியனை கொன்ற உடனே அந்த பார்வோன் வீட்டுக்கும் இவனுக்கும் ஒரு துண்டிப்பு வந்தது. எதிரியாய் மாறி போனார்கள். 40 ஆண்டுகள் டிராவல் பண்றான், டிராவல் பண்றான், டிராவல் பண்றான், வனாந்திரத்துல டிராவல் பண்றான். யாரோடு டிராவல் பண்றானா? தேவனோடு டிராவல் பண்றான். உன் ட்ராக் சரியா இருக்கா? உன் ட்ராக் மத்தவங்கள பார்த்து நீ மாத்தினியா? உன் ட்ராக்ல மத்தவங்கள பார்த்து பொறாமையா இருக்கிறியா? மத்தவங்கள மாதிரி மாறணும்னு நினைக்கியா? இல்ல, உனக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி வச்சிருக்கிறார், உனக்குன்னு ஆண்டவர் ஒரு விஷயம் வச்சிருக்கிறார், உன்னை மேன்மைப்படுத்துறதுக்குன்னு ஒரு வழியை வச்சிருக்கிறார். அந்த வழியில நீ போறியா அப்படின்னு மட்டும் நீ பாத்துக்கோ.